வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, இன்றைய தினம் வளர்பிறை அஷ்டமிங்க. இந்த வளர்பிறை அஷ்டமி திதியில நம்மளோட வீட்டை பாதுகாப்பாக வைத்துக்கொள்ள நம்ம ஒரு சிறிய பரிகாரம் செய்ய போறோம். இந்த பரிகாரம் பைரவரை நினைத்து செய்யும் பொழுது நம்மளுடைய வீட்டை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளும் பொறுப்பை பைரவரிடம் கொடுத்துடுறோம். இப்படி பைரவரே நமக்கு பாதுகாப்பாக இருக்கும் பொழுது நம்ம எந்த ஒரு கவலையும் இல்லாம இந்த ஒரு சிறிய பரிகாரத்தை செய்து பலனை அடைய முடியுங்க. அது மட்டும் இல்லாம கடன் தொல்லையில இருந்து விடுபடுறதுக்கும் எதிரி தொல்லையில இருந்து விடுபடுறதுக்கும் கந்திருஷ்டி, பில்லி, ஏவல், சூனியம், செய்வனை இது மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்து விடுபடுவதற்கும் இந்த கால bairavar வழிபாடு அப்படின்றது நமக்கு ரொம்ப உதவியா இருக்குங்க. இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வை கொடுக்கக்கூடிய தெய்வம் அப்படின்னா நம்மளோட கால பைரவர் தான். இந்த கால பைரவரை உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கண்திருஷ்டி பிரச்சனை அதிகமாக இருக்கு அப்படின்னா அந்த உங்க வீட்டு கண்திருஷ்டி பிரச்சனையை நீக்கிறதுக்கும், எதிர்மறை ஆற்றலோட தாக்கம் இருக்கு அப்படின்னா அந்த தாக்கத்தை போக்குவதற்கும் நம்ம இந்த ஒரு பரிகாரத்தை செய்யலாங்க. அதே மாதிரி அடுத்தவர்களோட பொறாமை எண்ணத்தால உங்களுடைய வீட்டில் பிரச்சனை வருது அப்படின்னா உங்க வீட்டை பாதுகாக்க காவல் தெய்வமாக விளங்கக்கூடிய அந்த கால பைரவரையே நம்ம அழைக்கணுங்க. அப்படி அழைக்கணும் அப்படின்னா இன்றைய தினம் அதற்கான சூப்பரான நாள் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா இன்று வளர்பிறை அஷ்டமி திதிங்க. கால பைரவரை நினைத்து வீட்டில் இந்த பரிகாரத்தை செய்தாலே போதுங்க. உங்க வீட்டை பாதுகாப்பாக வைக்க அந்த கால பைரவரே வந்து நிலைவாசல்ல அமர்ந்துருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பரிகாரத்தை நம்ம எப்படி செய்து பலனடையலாம் அப்படின்றத இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாங்க. வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறது இருந்தாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். இந்த பரிகாரத்திற்கு நம்மளுக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இரண்டே பொருட்கள்ங்க. இந்த இரண்டு பொருளை வைத்து நம்மளுடைய வீட்டை பாதுகாப்பாக வைத்துக்கொள்ள அந்த கால பைரவரையை அழைக்க போறோம். அந்த இரண்டு பொருள் என்ன அப்படின்றத இப்ப பார்த்துடலாம். நமக்கு தேவையான ஒரு பொருள் அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இது தேவக்கனி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு முக்கியமான பொருள் வந்து ஒன்று அப்படின்றது எண்ணிக்கையில எடுத்துக்கோங்க. அதாவது எலுமிச்சை பழத்தை தான் நான் சொல்றேன். எலுமிச்சை பழத்தை ஒன்று அப்படின்ற எண்ணிக்கையில எடுத்துக்கோங்க. கூடவே பைரவருக்காக நம்ம எந்த ஒரு பிரார்த்தனை செய்தாலும் பைரவருக்கு அப்படின்னு விளக்கு போட்டா கூட நம்ம அந்த விளக்குல மிளகை வைத்து தான் விளக்கு ஏற்றுவோம். அந்த மாதிரி பைரவரோட வழிபாட்டுல மிளகு அப்படின்றது கட்டாயம் தேவைப்படக்கூடிய ஒன்றுங்க. அதனால நம்ம மிளகு அப்படின்றத எடுத்துக்கலாம். மிளகு நம்ம வீட்டு அஞ்சரை பெட்டியில இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருள். அந்த மிளகை எடுத்து இந்த பரிகாரத்தை நம்ம செய்திடலாம். இதுல கண்டிப்பா எண்ணிக்கை முக்கியங்க.
எண்ணிக்கை எத்தனை இருக்கணும் அப்படின்னா இந்த மிளகு 8 அப்படின்ற எண்ணிக்கையில எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன தெரிஞ்சிருச்சு. ஒரு எலுமிச்சை பழம், 8 மிளகு, இந்த இரண்டையும் வைத்து நம்ம பரிகாரம் செய்யணும். இப்போ நம்ம எடுத்து வைத்திருந்த அந்த எலுமிச்சை பழம் இருக்கு இல்லையா, அதை பாதியாக வெட்டிடுங்க. வெட்டிட்டு பாதி பாதியாக இப்போ நம்மளுக்கு 2 பீஸ் கிடச்சிரும். அதில் ஒரு துண்டில் ஒரு அரை வட்டமாக இருக்கும் இல்லையா, அதில் 4 மிளகை மட்டும் நீங்கள் அதில் சொருகி வச்சிடுங்க. அதில் கொஞ்சம் போல் அழுத்தி வச்சிங்க அப்படின்னாலே நிற்கும், அந்த எலுமிச்சை பழத்தில் மிளகு நிற்கும். இதே மாதிரி அடுத்து மீதி பாதி இருக்கு இல்லையா, அதில் ஒரு 4 மிளகை இதே மாதிரி அழுத்தி வச்சிடுங்க. வட்டமாக இருக்கக்கூடிய எலுமிச்சை பழத்தில் 4 திசைகளில் 4 மிளகு அப்படின்னு வச்சு நம்ம தயார் பண்ணிக்கணும். இப்போ நம்ம ரெடி பண்ண இந்த எலுமிச்சை பழத்தை அப்படியே கொண்டு போய் உங்கள் வீட்டு நிலைவாசல்ல வச்சிடுங்க. 2 பக்கம் நிலைவாசல்லையும் வைக்கணும். ஒரு பாதி ஒரு பக்கமும் இன்னொரு பாதி இன்னொரு வாசல் பக்கமும் வச்சிடுங்க. நம்ம திருஷ்டி கழிக்கிறதுக்காக எலுமிச்சை பழத்தை இரண்டாய் வெட்டி குங்குமம் தடவி நிலைவாசல்ல வைப்போம் இல்லையா, அதே மாதிரி தான் இதையும் வைக்கணுங்க. இந்த எலுமிச்சை பழத்தையும் நிலைவாசல்ல 2 பக்கம் வச்சுட்டு வாசல்லையே நின்று பைரவரை மனதார வழிபாடு செய்யணும். எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா, ஓம் காவல் தெய்வமே போற்றி போற்றி அப்படின்ற மந்திரத்தை 27 முறை சொல்லி, பைரவா நீதான் எங்க வீட்டை காவல் தெய்வமாக இருந்து காவல் காக்க வேண்டும், காத்து ரட்சிக்க வேண்டும் அப்படின்னு வேண்டுதல் வைங்க. உன்னை நம்பிதான் என்னுடைய குடும்பமே இருக்கு அப்படின்னு பிரார்த்தனை வைங்க. இந்த பரிகாரத்தை நீங்க எந்த டயத்துல இன்றைய தினம் செய்யணும் அப்படின்னா, இன்று இரவு 8 மணிக்கு முன்பாக இந்த பரிகாரத்தை செய்வது அப்படின்றத செய்திடுங்க. எந்த நேரத்துல வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஆனா இன்னைக்கு 8 மணிக்கு முன்னாடி செய்திடுங்க. கால பைரவரை இந்த மாதிரி நீங்க அழைத்தீங்க அப்படின்னா உங்க வீட்டிற்கு கால பைரவர் வருவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குங்க. நம்பிக்கையோட அழைத்தால் எந்த ஒரு தெய்வமாக இருந்தாலும் நிச்சயம் வரும். அதே போலதான் சிவனின் மறு உருவமாக இருக்கக்கூடிய இந்த கால பைரவரையும் இன்று நம்ம இந்த பரிகாரத்தை செய்து நம்பிக்கையோட அழைப்போங்க. அவருக்கு உகந்த மிளகு பரிகாரத்தை பயன்படுத்தி இந்த பரிகாரத்தை நம்ம செய்யறோம். இந்த மிளகு கால பைரவருக்கு மிகவும் உகந்தது அப்படின்னு நான் முதலையே சொல்லியிருந்தேன் இல்லையா. அதே மாதிரி தேவலோக கனியாக இருக்கக்கூடிய எலுமிச்சை பழத்தோட இந்த மிளகு சேரும் பொழுது, அதனுடன் உங்களோட நம்பிக்கையும் சேரும் பொழுது கால பைரவரோட ஆசீர்வாதம் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்குங்க. கால பைரவரோட ஆசீர்வாதத்தையும் காவலையும் உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடிய இந்த ஒரு அற்புதமான பரிகாரத்தை நான் சொல்லியிருந்த டயத்துக்கு முன்னாடியே செய்வது அப்படின்றத இன்றைய தினம் செய்திடுங்க.
யாரெல்லாம் முழு நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்ய போறீங்க உங்க வீட்டில் அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.